ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான புது நன்மை உறுதி பூசல் வாங்க தயாரிக்கப்பட்டிருக்கிற மேட்டூர் பங்கின் குழந்தைகளே, அன்பார்ந்த மற்ற நம்பிக்கையாளரான சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, இந்த குழந்தைகள் ஏற்கனவே பிறந்தவுடனே சில நாட்களிலே திருமுழுக்கு பெற்றுவிட்டார்கள். சில பேர் சொல்லுவாங்க, ஏன் அவ்வளோ சீக்கிரம் ஞானஸ்நானம் திருமுழுக்கு கொடுக்கணும், நல்லா வளர்ந்த பிறகு அவர்களாக நம்பிக்கை அறிக்கையிட்ட பிறகு திருமுழுக்கு கொடுக்கக்கூடாதா, இப்போ கொடுத்து என்ன பிரயோசனம் என்று சொல்லுவார். அதே நேரத்தில் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி வைக்கிறாங்க, ஒரு சின்ன கட்டில் செய்து போடுறாங்க, படுக்கெல்லாம் செய்து தயாராக வைத்திருக்கிறார்கள். எல்லாம் நடக்கிறது. குழந்தையின் இந்த உலக வாழ்விற்காக ஏற்கனவே தயாரிப்பு நடக்கிறது, உண்மைதானே? அதே போலத்தான் அவர்களுடைய ஆன்ம வாழ்வுக்கும் நாம் அவர்களை தயாரித்து வரவேற்க வேண்டும். ஆகையினால்தான் திருமுழுக்கு குழந்தை பிறந்த முதல் வாரங்களிலேயே கொடுக்கப்பட வேண்டும் என்று திரு அவை விரும்புகிறது. அதுவும் இல்லாமல் விவிலியத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவரும் அவர் வீட்டாரும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். வீட்டார் என்றால் இருக்கிற குழந்தைகளும் தானே. அப்படித்தான் நீங்கள் திருமுழுக்கு பெற்றீர்கள். உங்கள் பெயரால் பெற்றோர்கள், ஞான பெற்றோர்கள், மற்ற உறவுகள் நம்பிக்கையை அறிக்கையிட்டார்கள். இன்றைக்கு முக்கியமாக உறுதி பூசல் பெறுகின்ற பிள்ளைகள், ஏன் அவர்களோடு இணைந்து புது நன்மை வாங்குகிற பிள்ளைகளும் சேர்ந்து, ஆண்டவரே சாத்தானை நான் விட்டுவிடுகிறேன், ஆண்டவரே உம்மையே நம்புகிறேன், எல்லாம் வல்லவர் என்று, ஆண்டவரே நீரே என் தலைவர் என்று நம்புகிறேன், ஆண்டவரே தூய ஆவியாரை நம்புகிறேன், கத்தோலிக்க திரு அவையை நம்புகிறேன் என்றெல்லாம் உணர்ந்து சொல்ல போகிறீர்கள்.
பிரியமான பிள்ளைகளே, இன்றைக்கு முதன் முதலாக நீங்கள் திருமுழுக்குக்கு பிறகு இங்கே புனிதமிகு நற்கருணை உங்களுக்கு உணவாக கிடைக்கப் போகிறது. அதை உன்னதமாக நினைவு கூர்ந்து சிந்திக்க உங்களை நான் இந்த நேரத்தில் அழைக்கிறேன். பாருங்கள், ஒவ்வொரு திருப்பலியிலும் ஒரு அற்புதம் நடக்கிறது. வழக்கமாக காணிக்கை பவனி இருக்கும், சில பேர் டயர்டாக இருக்குன்னு அதை விட்டுடுவாங்க, என்ன திருப்பி திருப்பி இங்கே கொண்டு வர்றது என்று. அந்த காணிக்கையில் யார் இருப்பது? நாம் தான் இருக்கிறோம். அங்கே பீடத்திற்கு வந்த பிறகுதான் நாம் கொண்டு வந்தது இயேசுவாக மாறுகிறது. ஏன் கொண்டு வரப்படுகிற காணிக்கையிலே நாம் இருக்கிறோம் என்று நான் சொல்லுகிறேன்? நம்முடைய உழைப்பால் வாங்கப்பட்டதாக அது இருக்க வேண்டும். நம்முடைய உழைப்பு அந்த காணிக்கையிலே இருக்கிறது. ஒரு வேர்த்திலே பீடத்திற்கு வந்த பிறகு நாமே இயேசுவாக மாறி விடுகிறோம் பாருங்கள். ஏனென்றால் அருள்பணியாளர் அர்ச்சிப்பு ஜெபத்தை சொல்லும் போது, தூய ஆவியின் வருகைக்காக வேண்டும் போது, அந்த கான்சக்ரேஷன் வேர்ட்ஸ், அந்த வார்த்தைகளை அவர் சொல்லும்போது ஆண்டவருடைய உடலாக இரத்தமாக மாறுகின்றது. பிறகு நாம் அந்த ஆண்டவரை நாம் பெற்றுக்கொள்கிறோம். பெற்றுக்கொள்ளும் போது எந்த அளவுக்கு ஆண்டவராக நாம் மாற வேண்டும்? நம்பிக்கையோடு பெற வேண்டும். நாக்கை நீட்டி பெற்றால் போதாது, கையை நீட்டி வாங்கினால் போதாது, இதயத்தை நீட்டி வாங்க வேண்டும் என்கிறார் புனித அகுஸ்தினார். பாருங்கள், ஆமேன் என்று சொல்லுகிறோம் நன்மை வாங்கும் போது. உண்மையாகவே இது ஆண்டவருடைய உடல் இரத்தம் என்று ஏற்றுக்கொள்வதற்கு சரிதான் என்று சொல்லுகிறோம். ஆமேன் என்றால் சரிதான் என்று சொல்லுகிறோம். ஒவ்வொரு திருப்பலியும் பிரியமான பிள்ளைகளே எதை நமக்கு நினைவூட்டுகிறது? எல்லா திருப்பலியிலும் ஒரு சிலுவை பீடத்தில் இருக்க வேண்டும் அல்லது பீடத்திற்கு பின்பு இருக்க வேண்டும் என்று. ஒரு சிலுவை இருந்தால் போதுமானது. அந்த சிலுவைக்கு தூபம் காட்டுகிறோம். ஆண்டவர் இயேசு இதை வாங்கி உண்ணுங்கள், இதை வாங்கி பருகுங்கள் என்று ராப்போசனத்தின் போது சொன்னார். அதையே நிஜமாக செய்து காட்டினார். எங்கே? சிலுவையிலே நமக்காக உயிர் விடும் போது. அந்த சிலுவை பலியின் நீட்சி தான் இந்த பீடத்திலே நாம் செலுத்துகின்ற பலி. என்னையே உங்களுக்கு கொடுக்கிறேன். இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். ஒவ்வொரு பலியிலும் ஆண்டவர் இறந்ததை, ஆண்டவர் அடக்கம் செய்யப்பட்டதை, ஆண்டவர் உயிர்த்ததை நினைவு கூறுகின்றோம் என்கின்றார் பவுல். ஏன் இதிலே பங்கெடுக்க வேண்டும்? ஏன் ஆண்டவரை உணவாக பெற வேண்டும்? நான் ஆண்டவரை போல என்னையே கொடுக்க போகிறேன் என்று. அதனால ஒன்றையாவது கற்றுக்கொள்ளுங்கள். நான் புது நன்மை வாங்கிட்டேன், இனிமே என்னையே என் குடும்பத்தாருக்காக கொடுக்க போகிறேன் என்று சொல்ல வேண்டும். ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் பிரியமான பிள்ளைகளை மூன்று கடமை. என்னது? பக்தியோடு பங்கெடுக்கணும். நம்முடைய பங்கு தந்தை இந்த திருவழிபாட்டு பற்றி மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்கிறவர். பக்தியோடு பங்கு பெற வேண்டும். பராக்குக்கு இடம் கொடுக்க கூடாது. எல்லாரும் தயாரிக்கப்பட வேண்டும். இந்த பிள்ளைகள் எல்லாம் இப்போ வாசித்தது பாடியது எல்லாம் தயாரிப்பை குறிக்கிறது. சில பேர் என்ன பூச ஆரம்பிச்சு கோயிலுக்கு வருவாங்க. வந்து மனசு கோயிலுக்குள்ள வர்றதுக்கு உடம்பு வந்து பத்து நிமிஷம் கழிச்சு தான் மனசு கோயிலுக்குள்ள வரும். உடம்பு முதல்ல வந்துடும். அதனால என்ன பிரயோசனம் பாருங்க. வந்து ஒரு பதினைந்து நிமிடம் இங்கே ஜெபம் செய்துவிட்டு பிறகு பூசையில பங்கெடுத்தால் பாவமா? கிடையவே கிடையாது. இந்த பிள்ளைகள் எல்லாம் நன்றாக பாடினார்கள். நம்ம அன்பு குழந்தை எல்ஃப்ரீடா எல்லா பாட்டையும் சேர்ந்தே பாடுச்சு. இவர்கள் பாடும்போது இப்படித்தான் பக்தியோடு பங்கெடுக்க வேண்டும். எல்லாரும் திருப்பலியின் ஜெபங்களை தெரிந்திருக்க வேண்டும். கொயர் பாடுறாங்க, உண்மைதான். குறைந்த அளவு பல்லவியாவது எல்லாரும் பாட வேண்டும், முழங்க வேண்டும். பக்தியோடு பங்கெடுப்பது முதல் கடமை. இரண்டாவது கடமை, தூய்மையான உள்ளத்தோடு ஆண்டவரை வரவேற்க வேண்டும். பாருங்க, சூப்பரா இருக்கு இந்த வெள்ளை ட்ரெஸ். குறிப்பா இந்த பெண் பிள்ளைகள் ஏஞ்சல்ஸ், அதே போலதான் இந்த அன்பு தம்பிகளும் சம்மனசு குட்டி மாதிரி இருக்கிறீங்க. இந்த வெண்மை எதை குறிக்க வேண்டும்? உள்ளத்தை குறிக்க வேண்டும். கோயிலுக்கு வெளியே, நம்ம கோயிலுக்கு முன்னாடி எழுதி போட்டிருக்கு, நீங்கள் ஆண்டவருடைய கோயில்.
நீங்கள் ஆண்டவருடைய கோயில். இப்படி அழகா இருந்த கோயில் கட்டடம் இருந்தால் போதாது, என் மனசு தூய்மையாக இருக்க வேண்டும். பாவம் செய்திருந்தால் ஒப்புரவு அருளடையாளத்திலே பங்கு பெற்று மன்னிக்கப்பட்டு தூய்மை அடைய வேண்டும், தூய்மையோடு வாழ வேண்டும். அதுதானே பெருமை. ஆண்டவருடைய திருவுடலை திரு ரத்தத்தை உணவாக கொள்வது பாருங்கள். மூன்றாவது கடமை, கிறிஸ்தவனுடைய கடமை, புனிதமிகு நற்கருணையில இருக்கிற ஆண்டவரை ஆராதிக்க வேண்டியது. எப்பெல்லாம் கோயில் திறந்திருக்கோ, இந்த பக்கம் போறோமோ, அப்பெல்லாம் வந்து கொஞ்ச நேரம் வேண்டிக் கொள்ள வேண்டும். அவ்வளவு சக்தி கிடைக்கும், வல்லமை கிடைக்கும். பாருங்கள், எனக்கு தெரியும் ஒரு சில சபைகள், முக்கியமா S M I Sisters of Mary Immaculate என்ற ஒரு சபை இருக்கிறது. அந்த சிஸ்டருங்கெல்லாம் எப்போ பார்த்தாலும் எங்கேயாவது வெளியே போனாங்கன்னா அவங்களுடைய சிற்றாலயத்துக்கு போய் ஜீசஸ் கிட்ட நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் போவாங்க. எங்கே இருந்தாவது வெளியே இருந்து வந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு கோயிலுக்கு வந்து, எஸ் சாமி நான் வந்துட்டேன், என்னை காப்பாத்துனீங்களேன்னு போயிட்டு வரேன்னு வீட்டாருக்கு சொல்கிறாங்களோ என்னவோ, ஆண்டவருக்கு சொல்வார்கள். நம்முடைய குடும்பங்களிலும் சில குடும்பங்களிலே பழக்கம் இருக்கிறது, போய் சாமி படம் இருந்தால் தொட்டுட்டு வர்றது. அதே போல் வந்த பிறகு அப்படி செய்வது. ஆண்டவர் தான் எல்லாம். அன்னை தெரசா எப்படி இவ்வளவு சாதிக்க முடிந்தது? நற்கருணை ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுத்ததால் தான். He is the first in your life. இன்னையிலிருந்து இந்த உலகம் யார் யாருக்கோ ஃபர்ஸ்ட்ன்னு சொல்லுது. பெற்றோர் கூட ஃபர்ஸ்ட் கிடையாது, கிரிக்கெட் வீரர்கள் ஃபர்ஸ்ட் கிடையாது, உனக்கு நடிகைகள் நடிகர்கள் ஃபர்ஸ்ட் கிடையாது, என் ஆண்டவர் தான் ஃபர்ஸ்ட். அவரை தொடர்ந்து அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நமக்கு மாதிரி, நம்பிக்கை இல்லை. அன்பார்ந்த பிள்ளைகளே, நன்மை வாங்கினால் போதாது, நன்மை செய்ய வேண்டும். செய்ய சக்தி ஆண்டவருடைய வார்த்தையிலிருந்து, ஆண்டவருடைய திருப்பலியிலிருந்து, ஆண்டவரை ஆராதிப்பதிலிருந்து, புனிதர்களின் வாழ்விலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்வதிலிருந்து அதை மறந்து விடாதீர்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க, பெரியவங்க கிட்ட கத்துங்கன்னு. சில பெரியவர்கள் கெட்டதைத்தான் தங்கள் வாழ்வால் போதிக்கிறார்கள். நீங்கள் அப்படி இருந்து விடாதீர்கள்.
இன்றைக்கு புது நன்மை உறுதி பூசல் பெறுகின்ற அத்தனை பேரும் ஆண்டவரின் சாட்சிகளாக மாற வேண்டும். பாருங்கள், இன்றைக்கு தூய ஆவியை கொடையாக பெறுகிறீர்கள். ஏற்கனவே திருமுழுக்கின் போது உங்களுக்கு தூய ஆவி வழங்கப்பட்டார். ஆனால் இந்த அருளடையாளத்தின் வழியாக இன்னும் நிறைவாக ஆண்டவரை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். பாருங்கள், அந்த ஆண்டவரின் ஆவி தங்கினால் வாழ்வு எப்படி இருக்க வேண்டுமாம் பாருங்கள். அந்த காலத்தில் எங்களுக்கு பாட்டில் சொல்லி கொடுத்தாங்க, ஒரே பாட்டில் எல்லா வரமும் நிரம்பி ததும்பும். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பாடின பாட்டு இப்போல்லாம் அது அதிகமாக பாட மாட்டாங்க. ஞானம் புத்தி விமரிசையுடன் அறிவு பக்தி திடமும் தெய்வ பயமான ஏழு வரங்களை நீ எமக்கு ஈவாயே என்று. அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் அருமையாக வாசிக்க கேட்டோம். பாருங்கள், இப்போது ஞானம், மெய்யுணர்வு, அறிவுத்திறன், ஆற்றல், நுண்மதி, ஆண்டவரை பற்றிய அச்ச உணர்வு ஆறு, இதோடு சேர்ந்து பக்தி இதற்குள்ளே இருக்கிறது. அதுவும் இந்த தூய ஆவியாருடைய ஏழு வரங்களாக நாங்கள் கற்றோம். உண்மையாகவே நீங்கள் ஞானமுள்ள குழந்தைகள். இயேசு சாமி ஞானத்தில் வளர்ந்தார், உடலில் மட்டுமல்ல அருளில் வளர்ந்தார். நாசரேத்திலே குழந்தையாய் இருந்தபோது, குழந்தைகளே வளருங்கள். அப்படி வளரத்தான் எல்லாமே, புத்தகங்களும் சரி, இன்டர்நெட்டும் சரி, டிவியும் சரி, முக்கியமாக மொபைலும் சரி. இன்றைக்கு மொபைல் மனிதர்களை கெடுப்பதாக மாறிவிட்டது. மொபைல் ஆக்க சக்தியாக இல்லாமல் அழிவு சக்தியாக மாறிவிட்டது. சில பேருக்கு மொபைல் கடவுளாக மாறிவிட்டது. இது மிக மிக கொடூரமானது. சாத்தானை விட்டு விடுகிறீர்களா என்று இன்றைக்கு கேட்கப்படும். நீங்களும் கூட ஒரு விதத்தில் அசிங்கமான கெட்டுப்போன பண்பாடுகளை வளர்க்கின்றவற்றையெல்லாம் விட்டு விடுகிறீர்களா? எந்த அளவுக்கு என்றால், நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அண்மையில் இறந்தது உங்களுக்கு தெரியும். அவர் ஏறக்குறைய முப்பத்தைந்து ஆண்டுகளாக மூன்றே மூன்று முறை தவிர டிவியே பார்க்கலையாம்.
ஏன்னு கேட்டால் டிவியில் அசிங்கமாக ஏதோ வந்திருக்கு. அவர் பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மாதாவுக்கு வாக்கு கொடுத்தார், இனிமேல் நான் டிவி பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு. நான் கூட நினச்சேன், இது முதல்ல எனக்கு தெரிஞ்சிருக்கணுமே என்று. இப்போதுதான் நான் வாசித்தேன். அவருடைய ஆட்டோபயோகிராஃபி சுயசரிதையிலே நான் வாசித்தேன். அந்த அளவுக்கு கெடுப்பதாக இன்றைய நவீன ஊடகங்கள் மாறிவிட்டன. பாருங்கள் பிள்ளைகளே, எச்சரிக்கையாயிருங்கள், ஞானத்திலே வளருங்கள். எவ்வளவு நேரம் செலவழிக்கலாம். இப்ப விடுமுறை இருக்கு, சில பிள்ளைகள் வருத்தமாயிருக்கிறது, கேவலமாயிருக்கிறது, மனசு வேதனைப்படுகிறது. ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் மொபைலை வச்சுக்கிட்டு இருக்குதுங்க, விளையாடுதுங்க பாருங்க. இதெல்லாம் தவறு இல்லையா? ஞானத்திலே வளர வேண்டாம், மெய் உணர்விலே வளர வேண்டும், அறிவுரை திறனிலே வளர வேண்டும், நுண்மதியிலே வளர வேண்டும். அப்படி நீங்கள் வளரத்தான் தூய ஆவி, தூய ஆவியை பெற்றுக்கொண்டவர் இப்படி பாருங்கள். பிறகு தூய ஆவியை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த வாசகத்தில் கேட்டோம், அவர்கள் நீதி வழங்குவார்கள். நீதின்னா என்ன? கடவுளுக்குரியது கடவுளுக்கு, செசாருக்குரியது செசாருக்கு, பெற்றோருக்குரியது பெற்றோருக்கு, பிள்ளைகளுக்குரியது பிள்ளைகளுக்கு நீதி வழங்க வேண்டும். பாருங்கள், நேர்மையோடு நீதி வழங்குதல், நடுநிலையோடு வழக்கை விசாரித்தல், நேர்மை அரைக்கச்சை, உண்மை இடைக்கச்சை, இதெல்லாம் தொடர்ந்து வருகிறது இன்றைக்கு வாசிக்கப்பட்ட பகுதியிலே. நேர்மை அரைக்கச்சை. உன்னுடைய ட்ரெஸ் என்னன்னா நேர்மை, உன்னுடைய ட்ரெஸ் என்னன்னா உண்மை. உண்மை பேசாதவர்கள் எப்படித்தான் ட்ரெஸ்ஸு பகட்டாக அணிந்தாலும் பிரயோசனம் இல்லை. அதை விட தொடர்ந்து வருகிறது. காலத்தின் குறைவால் நாம் வாசிக்கவில்லை. எல்லாவற்றை விட மிக முக்கியமானது சமாதானம், அமைதி, ஒற்றுமை. சமாதானம்னா வெறும் சப்தம் இல்லாமல் இருப்பது சமாதானம் கிடையாது. சண்டை இல்லாமல் இருந்தால் கூட சமாதானம் கிடையாது. உண்மையான சமாதானம் நீதி நிலைநாட்டப்படுவதுதான். தூய ஆவி நிலை பெறுகின்ற வீடுகளிலே பங்குகளிலே எப்படி இருக்குமாம் பாருங்கள். அந்த பகுதியிலே அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஓநாய், செம்மறி, சிறுத்தை புலி இதெல்லாம் ஒன்றா இருக்குமாம் பாருங்க.
நம்மில் சிலர் ஓநாய்களாக இருக்கலாம், சிறுத்தை புலிகளாக இருக்கலாம். சில பேர் தங்களையே தற்காத்து கொள்ளாத பாருங்கள் செம்மறியாக இருக்கலாம். எல்லாரும் ஒன்றாய் இருப்பது. சில குடும்பங்களிலே எத்தனையோ செம்மறிகள் வதைக்கப்படுகின்றன. ஏமாந்தவர்கள், ஆழ்பலம் இல்லாதவர்கள், அவர்களுக்காக சத்தமாக கூச்சலிட யாரும் இல்லாத நிலையிலே பாருங்கள், எத்தனையோ சிறுத்தைகள் ஓநாய்கள் மக்களை அழிக்கின்றன பாருங்கள். ஆனால் ஆண்டவர் வந்தால் இந்த செம்மறி சிறுத்தையோடும் இருக்க முடியும். ஏனென்றால் சிறுத்தை ஒன்றும் செய்து விடாது. பாருங்கள், தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கிறது, கன்றுக்குட்டி அது கூட கொழுத்த காளை, இவங்க ரெண்டு பேரும் இருந்துட்டா கூட பரவாயில்ல. இன்றைக்கு வாசகம் சொல்லுகிறது, சிங்கக்குட்டியும் கூட இருக்குமா. சிங்கக்குட்டியை பார்த்து கன்றுக்குட்டி பயப்படாது. சில வீட்டில் பாருங்க, மிலிட்ரி ஆட்சி தான். இந்த அப்பா வந்தாவே பிள்ளைங்கள்லாம் ஓடி ஒளியும். அதெல்லாம் ஒரு குடும்பமா? நீ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாய், பாதுகாப்பு கொடுக்கத்தானே நீ இருக்கிறாய். ஆண்டவர் இன்றைக்கு அழைக்கிறார், யாரும் உன்னை கண்டு அஞ்சக்கூடாது. பாருங்கள், கன்றுக்குட்டி, சிங்கக்குட்டி, கொழுத்த காளை எல்லாம் ஒன்றாய் இருக்குமா. பச்சிளம் குழந்தை பாருங்கள், இவை எல்லாற்றையும் நடத்துமாம். பாருங்கள், லீடர் யாருன்னு கேட்டா சிங்கத்துக்கு, சிறுத்தைக்கு, கொழுத்த காளைக்கு, செம்மறிக்கு எல்லாருக்கும் லீடர் யாருன்னு கேட்டா சிறு குழந்தையாம். பாருங்க, அமைதி. அன்பார்ந்த பிள்ளைகளே, மற்றவர்கள் எப்படி இருக்கிறார்களோ இல்லையோ, நீங்கள் விடாமுயற்சியோடு நான் இருக்கிற இடத்திலே மகிழ்ச்சி இருக்கும், சமாதானம் இருக்கும், யாரையும் கண்ணீர் வடிக்க விட மாட்டேன், எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுப்பேன் என்று உறுதி கொள்ளுங்கள். அழாதேன்னு சொல்லுங்க. அழுகிற பிள்ளைங்களை பார்த்து, அம்மா கவலைப்படாதீங்கம்மா, எனக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறீங்கம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா உங்களை என்று பாதுகாப்பு கொடுங்கள். உங்களால் இந்த உலகம் மாறட்டும், பங்கு மாறட்டும், நானும் மாறட்டும். இதைத்தான் ஆண்டவர் அழைக்கிறார். பாருங்கள், பால் குடிக்கிற குழந்தை விரியன் பாம்பு வலையில கையை விடுமா? ஒன்றும் செய்யாதான். ஆண்டவருடைய வல்லமை இருக்க, ஆண்டவருடைய உடனிருப்பு இருக்கு. விரியன் பாம்பு மிகவும் நல்ல ஒரு ஜீவனாக மாறிவிடுகிறது. கடைசியா என்னுடைய மலையில தீமை செய்வார், கேடு செய்வார் யாரும் இல்லை. என்ன எனக்கு பெருமை ஆயருங்கிற முறையில மேட்டூரில் தீமை செய்வார், கேடு செய்வார் யாரும் இல்லை என்று சொல்லப்படும் போதுதான் அது நம்பிக்கை நிறைந்த ஒரு ஊர் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு இணையான பகுதி வியத்தகு ஆலோசகர் என்று ஒன்பதாம் அதிகாரத்தில், இன்றைக்கு பதினொன்றாம் அதிகாரத்திலிருந்து வாசித்தோம் ஏசாயாவில். தூய ஆவியால் நிறைந்தால் எப்படி மாறுவீர்களாம் நீங்கள்? வியத்தகு ஆலோசகர். எல்லாருக்கும் அட்வைஸ் பண்றதுக்கு உங்களுக்கு திறமை கிடைக்கும் பாருங்கள். வலிமை மிகு இறைவன், சக்தி. மெஸ்ஸியா மட்டுமல்ல, நீங்கள் எல்லாரும் மெஸ்ஸியா தான். வல்லமை கிடைக்கும். என்றும் உள்ள தந்தை. எல்லாரும் நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள். மற்றவர்களுக்கு அப்பா போல அம்மா போல பாதுகாப்பு தருவீர்கள். அதிலும் கடைசியாக சொல்லப்பட்டிருக்கிறது அமைதியின் இறைவன், சமாதானத்தை அமைதியை வளர்க்கிறவர். இந்த நற்செய்தியில பார்த்தோம், நீங்கள் என்ன செய்வீர்கள் தூய ஆவியை பெற்றுக்கொண்டார். ஆண்டவர் அதை வாசித்துவிட்டு இன்று அது நிறைவேறிற்று என்று சொன்னார். எளியோருக்கு நற்செய்தி, உள்ளமுடைந்தோருக்கு ஆறுதல், துயருவோருக்கு ஆறுதல், எல்லாருக்கும் மருந்து போடுபவர்களாக, ஆறுதல் அளிப்பவர்களாக, யாரையுமே சிறைப்படுத்தாதவர்களுக்காக, எல்லாருக்கும் விடுதலை கொடுப்பவர்களாக. அதுதான் தூய ஆவியை பெறுவதன் அடையாளம். எவ்வளவு அற்புதமான வாய்ப்பு அருமையான பிள்ளைகளே. இந்த நேரத்தில் நீங்கள் எல்லாரும் தூய ஆவியை பெறவும் சரி, ஆண்டவரை பெறவும் சரி, உங்களையே வெறுமையாக்குங்க. ஆண்டவரே, நான் ஒன்றும் இல்லை, என்னில் வாரும் ஆண்டவரே, உணவாக வாரும் ஆண்டவரே. நான் கொண்டு வந்த காணிக்கை இங்கே வைத்து விட்டேன், என் கைகள் வெறுமையாயிருக்கின்றன. ஆண்டவரே, என் இதயத்தை திறந்து வைத்திருக்கிறேன், வெறுமையாயிருக்கிறேன், உம்முடைய தூய ஆவியையும் தாரும் ஆண்டவரே என்று கெஞ்சி கேளுங்கள் பிள்ளைகளே. அதற்காகத்தான் நானும் இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறேன். நம்முடைய திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அப்போது இந்தியாவுக்கு வந்தபோது மகாத்மா காந்தியின் வீட்டுக்கு சென்றார். அவரும் கூட ஷூவெல்லாம் கழட்டிட்டு நம்முடைய தேச பிதாவுக்கு, இந்திய தந்தைக்கு மரியாதை செய்ய தான் பாப்பானவரே வந்து ஷூவை கழட்டிட்டு தான் உள்ள போனார். அப்போ இந்திய அரசால் அனுப்பப்பட்ட ஒரு மூதாட்டி, வயதான பெண்மணி, மகாத்மா காந்தியை தெரிந்தவர்கள் நம்முடைய பாப்பானவரை பார்த்து சொன்னார்கள், மகாத்மா காந்தி வெறுமையான கரங்களோடு ஆயுதம் இல்லாமல் பிரிட்டிஷ்காரங்களை ஒரு உலுக்கு உலுக்கினார். உன்னுடைய வெறுமை, தாழ்ச்சி, ஒன்றுமில்லாமையை உணர்வது எல்லாரையும் உலுக்கி நமக்கு விடுதலை கொடுக்க வந்தது. திருத்தந்தை அவர்களே, நீங்களும் ஆயுதம் இல்லாமல் அன்பால், வெறுமையால், தாழ்ச்சியால் ஒரு விதத்திலே கம்யூனிசம், ரஷ்யாவின் ஆதிக்க வெறி உடைந்து போகச் செய்தீர்களே, உங்களுக்கும் மகாத்மா காந்திக்கும் இந்த ஒற்றுமை இருக்கிறது. பிரியமானவர்களே, நம்ம எல்லாரும் ஆண்டவர் முன் குப்பை, ஒன்றுமில்லாமை, ஒன்றுமில்லாமை ஏற்றுக்கொள்வோம். ஆண்டவரால் நிறையுங்கள், தூய ஆவியாரால் நிறையுங்கள். வெற்றி கிடைக்கும், விடுதலை கிடைக்கும், மனமகிழ்வு கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். நம்முடைய அன்பு தாய் தன்னையே தாழ்த்தியவர் தூய ஆவியை பெற்றுக்கொண்டார். தூய ஆவியை அவர் பெற்றுக்கொண்டால் என்ன செய்கிறார்? உடனே நல்லது செய்ய விரைந்து செய்கிறார். எலிசபெத்தம்மாவை தூய ஆவியால் நிரப்புகிறார். அங்கே மகிழ்ச்சி எலிசபெத்தம்மாவுக்கும் சக்கரியாவுக்கும் மட்டுமல்ல, வயிற்றில் இருந்த குழந்தைக்கு கூட மகிழ்ச்சி. வயிற்றிலே குழந்தை துள்ளியதாம் பாரு, மகிழ்ச்சியால் பாடுகின்றார்கள். பின்னாடி நம்ம பார்க்கிறோம், எருசலேம் கோயிலுக்கு குழந்தையை தூக்கிட்டு வராங்க, அங்கே மகிழ்ச்சி. சிமியோனும் தூய ஆவியால் நிறைகிறார். பின்னாடி உயிர்த்த பிறகு, ஆண்டவர் உயிர்த்த பிறகு சீடர்களோடு சேர்ந்து ஜெபிக்கிறார். உடனே மகிழ்ச்சி, தூய ஆவி அவர்கள் எல்லாருக்கும் கிடைக்கிறார். பாருங்கள் எவ்வளவு அருமை பாருங்கள். மகிழ்ச்சி, அமைதி, இதுதான் உறுதி பூசுதல். மகிழ்ச்சி, அமைதி, இதுதான் புனிதமிகு நற்கருணை. மகிழ்ச்சி, தியாகம், பிட்டு கொடுப்பது. இதை வாங்கி உண்ணுங்கள், இதை வாங்கி பருகுங்கள். பீடத்திலே சொல்லப்படுவது நாள் முழுவதும் அப்பா அம்மாவிடம் நீங்கள், அம்மா என்ன செய்யணும், என் நேரத்தை கொடுக்கிறேன், உழைப்பை கொடுக்கிறேன், அதுதான் நற்கருணை வாழ்வு. வாழ்ந்து காட்டுவோம். நம்முடைய அன்பு தாய் நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.